வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அமைக்கிடுங்க. நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்கள் கைக்கு உடனடியாக கிடைச்சிடும்.
இப்போ நாம ரங்கோன் மல்லி என்கின்ற ஒரு மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம். இம்மூலிகையானது பரவலாக தமிழகம் முழுவதும் அனைத்து பகுதிகளிலும் காணப்படுகிறது. இது ஏரிக்கரை ஓரத்திலும் மணல் பாங்கான பூமியிலும் தரிசு நிலங்களிலும் தானாகவே வளரக்கூடிய பெருங்கொடியினமாகும். இக்கொடியானது மரங்களை பற்றி கொண்டு 40 அடி உயரத்திற்கு மேலும் வளரும் தன்மையுடையது. இதனுடைய இலைகள் நீள்வட்ட இலைகளாக எதிரடுக்கு வரிசையில் அமைந்திருக்கும். இதன் பூக்கள் மரமல்லி பூக்களைப் போன்று ரோசு கலந்த சிவந்த நிறத்தில் காணப்படும். இதனுடைய காய்கள் முட்டை வடிவத்தில் 5 கூம்பாக அமைந்திருக்கும். இது விதைகள் மூலம் இன உற்பத்தி ஆகிறது. இதனுடைய இலை, பூ, காய், பழம் யாவும் மருந்தாக பயன்படுகிறது. இக்கொடியை Rangoon creeper என்றும் அழைப்பதுண்டு. இதனுடைய பொதுவான குணம், இந்த ரங்கோன் மல்லியானது கபத்தை கரைக்கும், இருமலை கட்டுப்படுத்தும், வயிற்றில் உள்ள புழுக்களை கொன்று வெளியேற்றும், இன்னும் ஜுரம், வயிற்றுப்போக்கு, ரணங்கள், செரிமான கோளாறு, வாந்தி இவைகளை குணமாக்கும். மேலும் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தும். இதை அளவுக்கு மீறி அதிகம் பயன்படுத்த வாந்தி, தும்மல் இவைகளை உண்டாக்கும். மேலும் சுய நினைவையே இழக்கச் செய்யும். இப்ப இதை வைத்திய முறையில எப்படி பயன்படுத்துறாங்க என்பதை பற்றி விளக்கமான முறையில் பார்க்கலாம். இதனுடைய இலைகளை கொண்டு வந்து இடித்து சாறெடுத்து அதில் 10 மில்லி அளவிற்கு எடுத்து அதனுடன் சிறிது தேன் கூட்டி உள்ளுக்கு சாப்பிட பசியை தூண்டும், கிட்னி குண்டிக்காய் வீக்கத்தை குணப்படுத்தும், மேலும் வயிற்று புழுக்களை வெளியேற்றும். இன்னும் இதன் இலை காய்களையும் சேர்த்து அரைத்து வேப்பெண்ணெயில் விதிப்பி வீக்கங்கள், காயங்கள், ரணங்கள் இவைகளுக்கு பூச விரைவில் குணமாகும். ரங்கோன் மல்லியையும் ஆவாரம் பூக்களையும் ஒரு கைப்பிடி அளவிற்கு சம பாகமாக கொண்டு வந்து ஒரு பாத்திரத்தில் இட்டு 2 கப்பு நீர் விட்டு 1 கப்பாக வற்ற காய்ச்சி வடிகட்டி காலை மாலையாக இருவேளை 50 மில்லி வீதம் அருந்தி வர சர்க்கரை நோய் படிப்படியாக குறையும்.
சிறுநீர் பாதை சுத்தமாகும். மேக ஓட்டம், இரத்த மூத்திரம், பெருந்தாகம் இவைகள் தீரும். இதனுடைய பழத்தை கொண்டு வந்து வாயிலிட்டு மென்று கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சாறை உள்ளுக்கு முழுங்க நுரையீரலில் சேர்ந்துள்ள சளியை கரைக்கும். இன்னும் இருமல், ஆஸ்துமா இவைகள் குணமாகும். இதனுடைய விதையை சிறுவர்களுக்கு 4ம் பெரியவர்களுக்கு 10 விதையையும் இடித்து தூளாக்கி உள்ளுக்கு சாப்பிட கொக்கிப்புழு, கீரிப்புழு, சட்டைப்புழு இவைகள் மாண்டு வெளியேறும். மேலும் ஜுரம், வயிற்றுப்போக்கு, வயிற்றுப்புண் இவைகள் குணமாகும். இது போன்ற அநேக நன்மைகள் இந்த ரங்கூன் மல்லியில் உண்டு. பயன்படுத்தி நலம் பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.